வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டு அம்பாசமுத்திரம் ரோட்டு பக்கத்தில் ராம்நகர் ஜங்ஷன். இந்த ராம்நகர் ஜங்ஷனை ஒட்டியே 11 சென்ட் இடத்துல ஒரு கடை, 3 வீடோட ஒரு பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து ராம்நகர் வந்து ஆலங்குளம் டு முக்கூடல் ரோட்டில் ஒரு மெயினான ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் பக்கத்துலேயே 50 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த 11 சென்ட் இடத்துல இந்த இடம், இந்த பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. முன்னாடி ஒரு கமர்ஷியலாக ஒரு கடை இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி 3 வீடு இருக்குது. சரிங்களா? இந்த ரோடு வந்து மெயினான ஜங்ஷன். என்னென்னா இந்த இடத்துக்குள்ள இருந்து ஈஸ்ட் ஃபேஸிங் போனால் முக்கூடல், வெஸ்ட் ஃபேஸிங் போனால் கடையம், சவுத் ஃபேஸிங் போனோம் அப்படின்னா அம்பாசமுத்திரம் வந்துடும். இந்த நாலுமுக்கு ஜங்ஷன் ஒட்டியே வந்துடுது. 2 கமர்ஷியல் இபி சர்வீஸ் இருக்குது. இந்த பில்டிங்கில் நீங்கள் ஒரு ஹோட்டல் ரன் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு மெக்கானிக் ஷாப் மாதிரி வச்சு ரன் பண்ணிக்கலாம். பின்னாடி 3 வீடு இருக்குது. 3 வீட்டுக்குமே 3 பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, 3 இபி சர்வீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த இடத்த எடுத்து முன்னாடியும் இந்த மாதிரி வீடுகள் கட்டி விட்டிங்கன்னா, லைன் வீடு கட்டிங்கன்னா நல்ல ரெண்டல் இன்கம் தரும். இந்த மொத்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டும் நெகோஷியபிள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா சைட் விசிட் பண்ணுவாங்க, பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 11 சென்ட் இடத்துல இந்த பில்டிங் சேல்ஸுக்கு வந்திருக்கு. 3 வீடு இருக்குது, ஒரு கடை இருக்குது. ஃப்யூச்சரில் நீங்கள் 50 அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்கனால ஒரு 4-5 கடைகளும் கட்டி விட்டுக்கலாம். ஒரு 5 கடை கட்டி பின்னாடி 10 அடியில் பாதை விட்டுக்கலாம். பின்னாடி ரெண்டலுக்கு நிறைய வீடுகள் கட்டி ரெண்டலுக்கு விடலாம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.